30வது கேள்வி பாரு. கூதிர் பாசறை என்பது போர் மேற் சென்ற அரசன் குளிர்காலத்தில் தங்கும் படை வீடு. அடுத்தது 31வது கேள்வி, ஆயர் டேஸ் மாலையை தலையில் சூடியிருந்தனர். காந்தல். 32வது கேள்வி, முல்லை நிலத்தில் குளிரால் நடுங்கியவை குரங்குகள். 33வது கேள்வி, மா என்பதன் பொருள் விலங்கு. 34வது கேள்வி, உத்தம சோழன் அவர்களின் இயற்பெயர் செல்வராஜ். அடுத்தது 35வது கேள்வி, முதல் கல் சிறுகதை இடம்பெற்ற தொகுப்பு எது? தஞ்சை சிறுகதைகள். அடுத்தது முதல் கல் சிறுகதையின் ஆசிரியர் உத்தம சோழன். 37வது கேள்வி, காளியப்பன் தன் மகளை திருமணம் செய்து முடித்ததாக கொடுக்கப்பட்ட ஊர் எது? வானமாதேவி. 38வது கேள்வி, தஞ்சை சிறுகதைகள் என்னும் தொகுப்பிற்கு உரியவர் செல்வராஜ். 39வது கேள்வி, தமிழில் திணை பாகுபாடு டேஸ் அடிப்படையில் பகுக்கப்பட்டுள்ளது. பொருட்குறிப்பு. 40வது கேள்வி, உயர்திணை என்மனார் மக்கட்சுட்டே அஃறிணை என்மனார் அவரல பிறவே இந்நூற்பா இடம்பெற்றுள்ள இலக்கண நூல் தொல்காப்பியம். 41வது கேள்வி, யார் எது ஆகிய வினாச்சொற்கள் பயனிலையாய் அமைந்து உணர்த்தும் திணைகள் முறையே உயர்திணை அஃறிணை. அடுத்தது 42வது கேள்வி, உலக மொழிகள் அனைத்திலும் டேஸ் மிகுதி என்பர். பெயர் சொற்களே மிகுதி என்பர். அடுத்து வந்து இது உங்களுக்கு 2 இயல் முடிஞ்சுது 1 மார்க்கு. அடுத்து வந்து இதிலே வந்து நம்ம மூணாவது இயல் வந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணிக்குவோம். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்து மூணாவது இயலும் அப்படியே நம்ம பார்க்குறோம். மூணாவது இயலில் வந்து ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாரு. சங்க இலக்கியத்தில் இல்லாத சொற்கள் சங்ககால சமூகத்தில் நடைமுறையில் இருந்துள்ளவை எது? திருமணமும் குடும்பமும். அடுத்தது ரெண்டாவது கேள்வி, எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே என்னும் பாரதியின் பாடல் வெளிப்படுத்துவது தந்தை வழி சமூக முறை. மூணாவது கேள்வி, குடும்பம் என்னும் சொல் முதன் முதலில் இடம்பெற்ற நூல் திருக்குறள். அடுத்து நாலாவது கேள்வி, தொல்காப்பியம் குறிப்பிடும் வாழிடங்கள் இல் மனை. அடுத்து பாரு ஐந்தாவது கேள்வி, அகநானூறு 346வது பாடலில் வரும் நும்மனை இது கணவனின் இல்லம். அடுத்தது 6, இன்றைய தொழிற் சமூகத்தில் பெரும்பான்மையாக காணப்படும் குடும்பம் தனி குடும்ப வகை. அடுத்து பாரு ஏழாவது கேள்வி, ஆதிக்குடிகளிடம் இருந்து முக்கியமான குடும்ப முறை தனி குடும்ப முறை. அடுத்தது எட்டாவது கேள்வி, குடும்பம் என்னும் அமைப்பு ஏற்படுவதற்கு அடிப்படை திருமணம்.
அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, சேர நாட்டு மருமக்கள் தாயமுறை பற்றி கூறும் நூல் பதிற்று பத்து. அடுத்து வந்து 10வது கேள்வி, தமிழர் குடும்ப முறை என்னும் கட்டுரையின் ஆசிரியர் பக்தவச்சல பாரதி. 11வது கேள்வி, இவற்றை வாயிலுக்கே சென்று இன்முகத்துடன் வரவேற்பாயாக என்று ஜலாலுதீன் ரூமி குறிப்பிடுவது எது? வக்கிரம், அவமானம், வஞ்சனை இவை அனைத்தும். 12வது கேள்வி, தாகம் கொண்ட மீனொன்று என்ற தலைப்பில் தமிழில் மொழிபெயர்த்தவர் என். சத்தியமூர்த்தி. 13வது கேள்வி, வருபவர் எவராயினும் செலுத்த வேண்டியதாக விருந்தினர் இல்லம் கூறுவது நன்றி. அடுத்தது 14வது கேள்வி, உவா உற வந்து கூடும் உடுபதி ரவிவத்தார் யார் யார்? ராமன், சுக்ரீவன். 15வது கேள்வி, டேஸ் தலைவன் குகன், வேடுவர். 16வது கேள்வி, தமிழர் நற்பண்பின் உயர்ச்சியாக இருப்பது எது? கம்பராமாயணம். அன்னவன் உரைகேளா அமலனும் உரை நேர்வான் அன்னவன் யார்? ராமன். 18வது கேள்வி, இளவல் உன் இளையான் இளவன் யார்? லக்குவன். 19வது கேள்வி, வீடணன் அடைக்கலமாகும் படலம் எந்த காண்டத்தில் உள்ளது? யுத்த காண்டம். அடுத்தது 20வது கேள்வி, குகப்படலம் இடம்பெற்றுள்ள காண்டம் அயோத்திய காண்டம். அடுத்தது 21வது கேள்வி, கம்பராமாயணத்தை இயற்றியவர் கம்பர். அடுத்து பாரு 22வது கேள்வி, மேருமலையை சுற்றி வரும் கதிரவனின் மகன் சுக்ரீவன். 23வது கேள்வி, கம்பராமாயணத்திற்கு கம்பர் இட்ட பெயர் ராம அவதாரம்.